வணக்கம் மக்களே. எல்லாரும் தை நோன்பு எப்படி கொண்டாடுனீங்க? நல்லா கொண்டாடுனீங்களா? சந்தோஷமா இருக்கணும் எல்லா உயிர் உயிரினங்களும். நான் மனசார வேண்டிக்கிறது. ஆனா சிவபெருமான் வந்து சில பேர்த்துக்கு ஒரு ஒரு யார் யாருக்கு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத அவர் அவர் முடிவு பண்றதுதான். எனக்கு இந்த வருஷம் தை நோன்பு எப்படி போச்சு அப்படின்னா, ரெண்டு மூணு நாலு வருஷம் இருக்கும். நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பெற்ற தாய் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இந்த டயத்து கரெக்டாக இதே டயத்துல தான் சொன்னாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும். எங்க அண்ணன் பிறப்பிட்டு சின்ன சென்னையில இருந்து கிளம்பி அன்னைக்கு தான் கிளம்பி போறாங்க. அந்த டயத்துல சின்ன அண்ணன் வர அப்படி நீயும் வா சாமி, அடுத்த வருஷம் நான் இருக்கிறனோ இல்லையோ அப்படின்னு சொல்லி போட்டு நீ வந்துட்டு போ அப்படின்னாங்க. என்னுடைய சூழ்நிலை ஏன் அப்படி நான் போக முடியல அப்படின்னா, ஆஹ் போன் குட்டி ரெண்டாவது அப் செலவுக்கெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு மனசும் கஷ்டமா இருந்துச்சு. என்ன போயிட்டு வந்து என்ன என்ன இதாக போகுது அப்படின்ட்டு பாத்துக்கலாம் இன்னொரு நாளைக்கு அப்படின்ட்டு. ஆனா அன்னைக்கு அந்த வார்த்தை வந்து எனக்கு இவ்வளவு வலியை கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இன்னைக்கு அம்மா சொன்ன வார்த்தை இன்னும் எனக்கு ஞாபகம் வருதுன்னா, இது எதுக்கு கடவுள் சொல்ல வச்சிருப்பாரு அப்படின்னா, இப்படி எல்லாம் நடக்கணும், இப்படி எல்லாம் இருந்தா தான் தாய் தகப்பன் நினை நினைச்சு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் எங்க அப்பா வந்து என்னைக்குமே எங்ககிட்ட வந்து அஹ் சந்தோஷமா சிரிச்சு காமெடியாங்கிறது வந்து கொஞ்சம் ரேர் பண் பேச மாட்டாங்க. அப்படி எங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் லீவுல, எங்க பெரிய பொண்ணு அங்கதான் இருந்தா, சின்ன பொண்ணு லீவுல போனோம் அப்படின்னா பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு நல்லா சந்தோஷமா விளையாடுவாங்க. அப்ப எங்க அப்பா வந்து நைட் டைம்ல வந்து அஹ் குன் சீட்டாடுவாங்க மூணு பேரும். அதுல சந்தோஷமா பேத்திக்கிட்ட நல்லா சந்தோஷமா ப விளையாடுவாரு. சந்தோஷமா பேசுனாங்க, சந்தோஷமா வச்சிருந்தாங்க பேத்திய. அஹ் பிறந்தப்பெல்லாம் ரெண்டு பேரும் கையில கீழே இறக்கி விடாம பாத்துக்கிட்டு இருப்பாங்க. எங்க பெரிய பொண்ணு வந்து பதினோரு மாசத்து குழந்தை, சளி பிடிச்சிருச்சு. பதினோரு மாசம் இல்ல, ஆறு மாசமோ ஏழு மாசமோ இந்த மாதிரி கார்த்திகை மாசம், தை மாசம் பனியில தான், கார்த்திகையில தான் பிறந்தா. அப்படி ஆஹ் எங்க பொண்ணுடைய பர்த்டே இது கூட நான் மறந்துட்டேன். மறந்துட்டேன்னா எங்க பொண்ணுக்கு சொல்ல சொன்ன ஞாபகம் இல்லை, மறந்துருப்பேன். கார்த்திகை இருபத்தி ஆறுல பிறந்துச்சு. அப்ப எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் நான் நினைச்சு கூட பாக்கல, சளி பிடிச்சிட்டு அழுதுகிட்டே இருந்துச்சு. ஆகுனா சளி பிடிக்கிற இப்படி ஆகுதான்ட்டு. அப்புறம் எங்க அம்மா விடிய விடிய தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது ஒண்ணு அழுதுகிட்டே இருந்துச்சு. அதையும் இதையும் வேவிச்சு என்னென்னமோ வேது குடிச்சு பாக்குறாங்க. தலைக்கு இந்த வெள்ளைப்பூண்டு எல்லாம் போட்டு சாம்பிராணி போகல அதெல்லாம் போட்டு பார்த்தாங்க. அப்புறம் எங்க அம்மா கொண்டாந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து எங்க அப்பா தூக்கிட்டு போவாரு. அங்கிட்டு நடந்துகிட்டு ஆட்டுக்குட்டி இருக்கும், அந்த ஆட்டுக்குட்டி கொண்டு வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு அந்த குட்டிகளை வச்சு விளையாட வச்சு பார்ப்பாங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. ஒவ்வொரு ஆஹ் மகள்களும் பசங்களா இருந்தாலும் சரி, தாய் தகப்பன் இருக்க வரைக்கும் அந்த அருமை தெரியாது சத்தியமா. தாய் தகப்பன் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோடைய அருமையும் எல்லாத்துக்கும் புரியும். ஒரு மனுஷன் ஒரு பொருள் இல்லாதப்ப அதனுடைய வேதனையும் கவலையும் வரும். இப்ப எங்க பெரிய பொண்ணு வந்து நான் ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தேன். சும்மா சொல்லுவேன், உன்னாலதான் இத்தனை குட்டியெல்லாம் வந்துருச்சு, உன்னாலதான் அப்படி வந்துருச்சுன்னு சிவபெருமான்கிட்ட சொல்லிட்டு வருவேன். இந்த குட்டியை நாலு குட்டியை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி போட்டு அந்த அந்த பொண்ணை தான் திட்டிட்டு இருப்பேன். உன்னை பாவம் சொல்லி கூட்டி அந்த குட்டிக்கு இத்தனை வெட்டி வச்சிருக்க நீதான் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு அது நாலு நாலஞ்சு நாளா வீட்டுக்கு சரியா வரவே இல்லை. நாலு நாளா சிவபெருமான் கொண்டு எங்க விட்டாரோ என்ன பண்ணாரோ அது எனக்கு தெரியல. ஆஹ் அதுல வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டு இப்ப நாலஞ்சு நாள் ஒரு நாள் வந்து சாப்பிட்டு போட்டு போச்சு. அதுக்கப்புறம் நேத்து நேத்து மதியமா இந்த நேரத்தை போச்சு, வெளியே இன்னும் வரல. வந்து கூப்பிட்டு இருக்கோம். ஆனா எனக்கு அது சவுண்டு கேட்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால கொஞ்சம் ரொம்ப மனசுக்குள்ள வருத்தமா இருக்குது. அது போனதுக்கு அப்புறம் இப்ப எனக்கு அந்த மனசுக்குள்ள வலி தெரியுது ரொம்ப. அது மாதிரி நம்மளும் தாய் தகப்பன் இருந்தப்ப ஒரு இதா இருந்திருப்போம். தாய் தகப்பன் இல்லாதப்ப பாத்தீங்க எவ்வளவு வேதனை வருது எனக்கு. ஒன்னொன்னு ஒன்னொன்னு நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தோணுது. ஆஹ் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், என் தாய் வந்து தோட்டத்துலயும் வேலை செய்வாங்க, கூலி வேலைக்கும் போவாங்க. கூலி வேலைக்கு போயிட்டு ஒரு தோட்டத்துல வந்து இடையோட்டைக்கு பக்கத்துல தான், எங்க தோட்டத்துக்கு பக்கத்துல தான் ஆஹ் கூலி வேலைக்கு ஏதோ ஒரு வேலை போயிட்டு மதியமா வந் வந்தாங்க. மூணு மணிக்கு நாலு மணிக்கு வந்தாங்க. வேலை முடிஞ்சிருச்சுன்ட்டு. சீத்தாப்பழம் அவங்க தோட்டத்துல வந்து சீத்தாப்பழம் இருந்திருக்குது. ஆஹ் அங்க நம்ம என்ன சொல்லுவோம், சீனி பலாப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த இதை அந்த இதை வந்து பறிச்சுட்டு வந்தாங்க. ஒரு நாலஞ்சு பழமும் என்னமோ கொண்டு வந்தாங்க. அங்க ஒண்ணு வாடு எடுத்து சாப்பிடாம எங்க மூணு பேர்த்துக்காக அதை கொண்டு வந்தாங்க வீட்டுக்கு. கொண்டு வந்து மூணு ஆள் கொண்டா கொடுத்தாங்க. நாங்க சின்ன பிள்ளை தானே, எனக்கு ஒண்ணு அடிச்சு பிடிச்சிட்டு வாங்கி தின்னுட்டோம், வாங்கி சாப்பிட்டோம். ஆனா எங்க அம்மா ஒண்ணு கூட சாப்பிடல. இந்த காக்கா குருவி எல்லாம் அதே மாதிரிதான், தான் சாப்பிடுதோ இல்லையோ, குழந்தைகளுக்கு கொண்டாந்து ஆண் குருவி கொண்டாந்து கொடுக்கும், பெண் குருவி அதையும் வாங்கி அதை வாயில் போட்டு அதுவும் சாப்பிடும். ஆஹ் ஒரு வீட்டுக்கு தலைவன் இருக்கிறான் அப்படின்னா நல்ல ஒரு தலைவன் இருந்தா மட்டும்தான் அந்த ஃபேமிலி நல்லா இருக்கும். ஆஹ் வீட்டு தலைவன் சரியில்லை அப்படிங்கிற போது இன்னைக்கு எத்தனையோ பல குடும்பங்கள் அழுதுருக்கும். இந்த நோம்பன்னைக்கு மற்றவங்களை பார்த்து ஏங்கி எத்தனையோ குடும்பம் அழுதுருக்கும். ஐயோ நமக்கு இப்படி இல்லையே, நம்ம வீட்டுக்காரர் இப்படி இல்லையே, சீட்டாட போயிட்டாரு, அது பண்ண போயிட்டாருன்னு வேதனைப்படுவாங்க. ஏன்னா நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன், அதோடைய வேதனையும் கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சிருக்கிறேன். சில பேரு என்னென்னமோ பேசலாம் யூடியூப்ல, இது அப்படி இது அப்படின்னு. எனக்கு எனக்குள்ள இருக்கிற வேதனை கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இது வந்து சிம்பத் கிரியேட் பண்ணி அமௌண்ட்டுக்காக இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சிலதெல்லாம் வரும். எனக்கு யாரும் பத்து பைசா எனக்கு கொடுக்க வேண்டாம், இதுல நான் எதுவுமே வேண்டாம். சூப்பர் சாட் எதுக்கு கேட்டேன் அப்படின்னா கொஞ்சம் க்ரோத் ஆகும் சேனல் போட்டோம்னா நாலு பேர் எச்சா வருவாங்க. அதுக்கு வந்து யூடியூப் வந்து இதை எடுக்குது இல்லையா, அமௌண்ட் போகுதுல அவங்களுக்கு, அதனாலதான் நான் கேட்டேன். என்னுடைய காசை வச்சு நான் போட்டு பாத்துக்குவேன் அப்பப்ப. முடியலன்னா எங்க பொண்ணு கூட சொல்லுவேன், போடுவாங்க. எனக்கு பத்து பைசா யூடியூப்ல யாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒருத்தர் ஏசியோட வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க, நான் வேண்டான்ட்டேன். எனக்கு ஏசி என்ன எனக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அதை நான் வாங்கிக்கிறேன். என்ன ஏசி ரெண்டு லட்சத்துக்கு இருக்குது, மூணு லட்சத்துக்கு இருக்குது, என்ன வேணாலும் ஏசி எவ்வளவு விலைக்கு வேணாலும் வாங்கலாம். ஆனா நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு போலாமே. என் தாய் தப்ப வளர்த்த வளர்ப்பு அப்படித்தான். என்ன கொஞ்சம் அப்போலாம் தாய் தப்பு இருக்கிறதுனால உண்மையா சொல்றேன், ஒரு கெத்து. நம்ம அப்பா அம்மா நல்லா வசதியா இருக்காங்க, ஆஹ் அந்த வட்டாரத்துல நம்ம ஜாலியா இருக்கிறோம். ஆஹ் இதுதான் என் மனசுக்குள்ள நினைச்சிட்டு கவலையே இருக்காது எனக்கு. ஏ போனா போட்டு போ விடு, நம்ம அப்பா அம்மா இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, எல்லாம் வேதனைப்பட்டிருக்கிறேன். ஆனா ஒரு கட்டத்துல வந்து எங்க வீட்டுக்காரர்கிட்ட வாழ வேண்டாம், வந்துரு வந்துருன்னு சொல்லி துடிச்ச காலமும் இருக்குது. அன்னைக்கு நான் கேட்கல அவங்க பேச்ச. ஆஹ் எப்படியாவது மாற்றம் வரும், திருந்திருவாரு, நம்மளும் ஃபேமிலியோட இருப்போமே அப்படின்ட்டு தான் ரெண்டாவது டைம் நகையெல்லாம் கொடுத்து இது பண்ணுது. ஆனா அந்த லாஸ்ட்ல ஒண்ணுமே இல்லாம எங்க ஒரு கட்டின சேலையோட அம்மா வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டு தான் அந்த எங்க சின்ன பொண்ணை படிக்க வச்சது பார்த்ததெல்லாம். அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சம் திட்டுனாலும் எனக்கு நல்லா செஞ்சிருக்காங்க. கோயம்புத்தூர்ல பொண்ணை படிக்க போது ஒரு நாள் வந்து எங்க அப்பா ஆஸ்திரி கூட்டிட்டு போயிட்டு கார் எடுத்துட்டு கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வந்து விடுறப்ப எனக்கு பயங்கர கோவம். என்னன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு போற அளவுக்கு கூட எனக்கு காசு இருக்காது. நூறு ரூபா கொடுப்பாங்க பஸ்ஸுன்ட்டு, நூறு ரூபா எனக்கு பத்தாது. அதனால அன்னைக்கு வந்து கொஞ்சம் கோவமா தான் நான் வந்து கூட்டி போயிட்டு அப்பயே கிளம்பிட்டு நான் கிளம்பினா எங்க அம்மா நானும் எடையோட்டு வர்றேன் அப்படின்ட்டு வந்தாங்க. சரி அப்படின்ட்டு கார்ல உட்காந்தா ஒரு ஐநூறு ரூபாய் கையில புடிச்சுக்கிட்டு இந்தா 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 நாங்க எனக்கு கோவம் வந்து அழுதுட்டு எனக்கு வேண்டவே வேண்டாம் வச்சுக்கோங்க நீங்களே அப்படின்ட்டேன். ஆனா எங்க அம்மா விடல, அழுது வலுக்கட்டாயமா எங்க கையில கொடுத்தாங்க. அதெல்லாம் எனக்கு இன்னைக்கு மனசுக்குள்ள வேதனையா இருக்குதுல்ல. ஆனா நான் இதெல்லாம் சொல்லி சொல்லி அழுகக்கூடாது, இருந்தாலும் எனக்கு அந்த இது தாங்க முடியல. எங்க அம்மா எங்க அப்பாவில நாங்க அப்படி பாத்துக்கிட்டோம், நல்லா தான் பாத்துக்கிட்டோம். என்னுடைய டைம் சரியில்லையா என்னமோ தெரியல.
பாசம்லாம் இருக்குது எங்க பொண்ணுங்களுக்கு, இல்லாம இல்ல. அவங்க சூழ்நிலை சந்தர்ப்பம் அப்படி இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. என்ன ப்ராப்ளம் அங்க நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா வந்து தைரியமா வந்து அம்மா கிளம்பி வாங்கம்மா, நான் பாத்துக்கிறேன், ஏம்மா அழுகுறீங்க அப்படின்னு சொல்றதுக்கு எங்க பொண்ணுகிட்ட அந்த வார்த்தை, அந்த மனசுக்குள்ள இருந்த அந்த வார்த்தை வரல. அதுக்கு ரொம்ப க- கஷ்டமா தோணுது எனக்கு. ஏன்டா கடவுள் இப்படி எல்லாம் நம்மளை சோதிச்சிட்டாரு அப்படின்ட்டு. அழுகக்கூடாதுன்றது பாத்தீங்களா, என்னதான் இருந்தாலும் லாஸ்ட்ல வந்து அந்த அழுக வருது. இன்னைக்கு தனியா அனாதையா வந்து உட்கார்ந்துருக்கிறனே அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்ன நடக்குதோ என்னமோ நமக்கு ஒண்ணுமே புரியல. ஏதோ ஒரு காலத்துல நல்லது நடக்குமானா என்னங்க நடக்க போகுது? அறுபது வருஷம் ஆயிப்போச்சு. இன்னொரு அஞ்சு வருஷம் இருக்கணும், ரெண்டு வருஷம் இருக்கணும், அது எனக்கு தெரியாது. ஏன்னா உடல்நிலை வந்து இருக்கிற கண்டிஷன் வச்சு நான் சொல்றேன். புரிஞ்சுக்குங்கடா. நான் அதை வந்து நான் போனதுக்கு அப்புறம் நான் திரும்பி வரமாட்டேன். நீ எத்தனை அழுதாலும் நான் வரமாட்டேன். வேதனைப்படுவீங்கிறது எனக்கு தெரியுது. என் தாய் வந்து எங்க தாய்க்கெல்லாம் நாங்க எந்த ஒரு இதுவும் பண்ணல. சில காலத்துல திட்டி இருக்கிறோம். சொல்லுது எங்க பொண்ணு, ஆத்தாவை கேட்டாதான் தெரியும் எப்படி திட்டுனீங்க அப்படின்ட்டு. ஆனா திட்டிருப்பேன், அதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கும். என்னை வந்து என்னன்னா, எங்க வீட்டுக்காரர் நல்லா நல்லவரா இருந்து நல்ல டைப் இருந்து நம்ம தொலைச்சிருந்தேன்னா, நான் காசை ஊதறியா பண்ணியிருந்தேன்னா என்னை திட்டினா கூட பரவாயில்ல. ஒவ்வொன்னும் ஒவ்வொன்னும் ஏதோ குத்தி குத்தி காமிப்பாங்க ஒரு சில ட- கட்டத்துல. அதுக்கு நான் திட்டியிருப்பேன். லாஸ்ட் கட்டத்துல ஒரு ரெண்டு மூணு வருஷம் பேசாம இருந்துக்கிட்டாங்க. எனக்கு எங்க அண்ணாவுக்கு சின்ன பிரச்சனை வந்ததுனால பேசாம இருந்துக்கிட்டாங்க. ஆனா எங்க அம்மா உயிர் போனதப்ப கொஞ்சம் அழுது, அதுக்கப்புறம் கம்முனு இருந்துக்கிட்டு தூக்கிட்டு போ எடுத்துட்டு போறப்ப சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போறப்ப ஆம்புலன்ஸ்ல எடுத்து வச்சாங்க. கத்து கத்துன்னு கத்திட்டேன். அதுக்கும் கூட சில மக்கள் சொன்னாங்க, இன்ன வரைக்கும் அழுகாம இருந்து இப்போ ஒரு கத்துற அப்படின்னாங்க. ஏம்மா எங்க அம்மா கிட்ட நான் காலை புடிச்சுக்கிட்டு, அம்மா ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்குமா, உன்னுடைய ஆத்மா சாந்தி அடையணும், ஏம்மா என்னை விட்டுட்டு போற, இதுதான் நான் சொல்லி அழுதேன். க- கடவுளுக்கு தெரியும் நான் எப்படியெல்லாம் தாய் மிஸ் பண்றேன் அப்படின்னு தெரியும். தைனாம்புக்கு வாசாமி வாசாமின்னு கூப்பிடுவாங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த பாசம் இருக்குதோ பாரு. நன்றி, வணக்கம்.